தமிழ் தேசிய புடி.
எதுக்கு பொண்டாட்டி என்ன சுத்தி வப்பாட்டி எக்கச்சக்கமாகி போச்சு கணக்கு.
பாசம், காதல், சொத்து, சுகம் இதெல்லாம் குறிப்பிட்ட வயசுக்குள்ள கிடைக்கலன்னா சித்து வேலையில இறங்கி புத்திய வச்சு ஞான மார்க்கத்தை அடைய.
Fantastic, extraordinary, chance இல்ல.
நல்ல குடும்பத்துல பிறந்தவங்க யாராவது அந்த கட்சியில் இருக்க முடியுமா? எல்லாம் பொறுக்கி நாதாரி நாய்களா இருக்கிறாங்க.
தப்பா தெரியலையா?
அப்படியே விட்டுரு, என்ன விட்டுரு விட்டுரு விட்டுரு.
எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு இவனை ரெண்டு சொருகு சொறிட்டு உள்ள கூட போயிருவேன் சார்.
அந்த கட்சி சார்ந்த பொண்ணுங்க எல்லாம் அமைதியா இருக்கிறாங்க.
கண்டவங்க எல்லாம் டிஸ்டர்ப் பண்றாங்க, நாம போய் கடமையை செய்வோமா?
வந்துட்டாயா வந்துட்டாயா.
ஒரு நிமிஷம் உட்காருப்பா, நீ உட்காருப்பா, ஒரு நிமிஷம் உட்காரு, நீ ஒரு நிமிஷம் உட்கார சொல்றேன், நீ ஒரு நிமிஷம் உட்காருப்பா. ஆர்கியூமெண்ட் பண்ணக்கூடாது, மத்தவங்க யாருமே கேட்கல, நீ ஒரு ஆள் தான் கேட்கல. நீ சன் டிவியா, நீ சன் டிவியா?
என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே.
சரி சரி, சரிங்க சரி.
வகுந்து விடுவேன். எழுத்தாணியை சங்கிலே குத்தி விடுவேன்.
இன்று புதுச்சேரியில் மத்திய அமைச்சர் எல் முருகன் செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில் திடீரென செய்தியாளருடன் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது அங்கு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அதெல்லாம் சொல்றது ஒழுங்கா படிக்கணும்னு. இனிமே படிப்பியா? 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 படிக்கிறேன்.
ஆனா இங்க பாருங்க, நான் இங்க பாருங்க தம்பி, இது வந்து ஆர்குமெண்ட் பண்றதுல ஒரு நிமிஷம் தமிழ்நாடு ஸ்டைல்ல உங்ககிட்ட பேச ஆரம்பிச்சிருந்தா அப்படி நீங்க தமிழ்நாடு ஸ்டைல்ல உங்ககிட்ட பேச ஆரம்பிச்சிருந்தா அப்படி நீங்க
பெரிய ராஜராஜ சோழ அப்படியே கத்தி எடுத்து சண்டை போட்டு சொடக்கட்டி சொடக்கட்டின்னு ஜெயிச்சிருவாரு.
ஒரு நிமிஷம் உட்காருப்பா, நீ உட்காருப்பா, ஒரு நிமிஷம் உட்காரு, நீ ஒரு நிமிஷம் உட்காரு சொல்றேன், நீ ஒரு நிமிஷம் உட்காருப்பா.
காலங்காத்தால ஒரு லூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே.
இவ்வளவு பெரிய ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க பட்ஜெட்டை கொடுத்திருக்கிறோம்.
அது பார்த்தாலே தெரியுது சார்.
இவ்வளவு நிதியை கொடுத்திருக்கிறோம், வரவேற்க வேண்டும். கேள்வி இல்ல. 1400 பாருப்பா, 3400 ஆர்கியூமெண்ட் பண்ணக்கூடாது.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா. ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா.
மத்தவங்க யாருமே கேட்கல, நீ ஒரு ஆள் தான் கேட்கல. நீ சன் டிவியா? என்ன டிவி?
இவ்வளவு சிந்திச்சுக்கிட்டு தானே இந்த பயப்புள்ள இந்த வயசுல கடந்திருக்கா.
எந்த ஆ? நீ ஆர்குமெண்ட் ஒரு நிமிஷம்ப்பா. எந்த மீடியா எல்லாருமே அமைதியா இருக்காங்க. ஒரே ஆள் மட்டும் கேட்டுக்கிட்டே இருந்தா நான் சொல்லிட்டேன். இரு, நான் என்ன சொல்லிட்டேன்?
ஐய, இப்ப எதுக்கு வான்கோழி முட்டை போடுற மாதிரி வாய வச்சு நிறுகிற? Relax moms.
முழுமையா கேட்கணும், முழுமையா கேட்கணும்.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
நான் சொன்னது என்ன சொன்னேன்? பாண்டிச்சேரிக்கு தேவையான நிதியை நாங்கள் கொடுத்திருக்கிறோம். இன்னும் பாண்டிச்சேரி அவர்களுக்கு தேவையான என்ன நிதியை அவர்கள் கொடுக்கிறார்களோ அது மத்திய அரசு பரிசீலிக்கும். அவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் நாம் செய்வோம். நன்றிப்பா.
ராசையா, எப்படிப்பா அப்படி எல்லாம்
பொறு.
அதுக்கு இல்ல ராசையா,
அவனுக்கு கிடக்காங்கடா, நான் இருக்கல, அழக்கூடாதா நண்பா?
எங்களை எதிர்க்கிறான் அவன்லாம் எப்படி இருக்கிறான்? திமுகவை எதிர்த்தா நாசமா போவான். நான் ஜோசியம் சொல்றேன்.
ஆரம்பத்திலே ஆரம்பிச்சிட்டாங்களா?
கரெக்டா சொல்றானே.
திமுகவை எதிர்த்தா நாசமா போவான். நான் ஜோசியம் சொல்றேன்.
இது அப்படி ஊருக்குள்ள தண்டாரப்பட சொல்லுங்கடா, நல்லா இருக்கும்.
குரங்கெல்லாம் இப்ப முன்ன மாதிரி தாவறது இல்லை. ஏன்னா அதுங்களை விட வேகமா தாவற ஒரே ஆளு ராமதாசும் அன்புமணி ராமதாசும் தான். அதுங்களே இப்ப வெக்கப்பட்டுடுச்சு, நம்மளை விட பயங்கரமா தாவறவன்.
ஆஹா, வளைய விரிக்கிறா, வம்பளுக்கிறானே, வாயை கொடுத்து வாயில உன்னோட ஊர் வச்சிடக்கூடாதா சாமி?
திமுக பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பாமகவை கடுமையாக தாக்கி பேசியிருப்பது அக்கட்சியினர் மத்தியில் கடும் கோபத்தை ஏற்படுத்தியுள்ளது.
என்ன அப்படி பாக்குறீங்க? என் மேல சந்தேகமா உங்களுக்கு?
எங்களை எதிர்க்கிறான் அவன்லாம் எப்படி இருக்கிறான்? திமுகவை எதிர்த்தா நாசமா போவான். நான் ஜோசியம் சொல்றேன்.
விட்டு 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 விட்டு. ஐயா, உங்களுக்கும் படிக்க தெரியல, அப்புறம் படிக்கிற ஏன் மேல சந்தேகப்பட்டா என்ன அர்த்தம்? நீங்க படிக்க தேவையில்லையா? இல்ல படிக்கல.
இப்ப அண்ணா திமுக எடுத்துக்க எப்படி இருக்குது? முதல்ல அவங்க அப்பா செத்தார் எம்ஜிஆர். அப்பா செத்தப்ப ரெட்டையில ஊர் மேல போயிடுச்சு.
எங்கே செல்லும் இந்த பாதை யாரோ யாரோ அறிவார்.
பொறாவும் சேவலும். அப்புறம் அவங்க ஆத்தா செத்துது. ஆத்தா செத்தோன்னே மறுபடியும் போயிடுச்சு ரெட்டையில.
எங்கே செல்லும் இந்த பாதை யாரோ யாரோ அறிவார்.
மறுபடியும் லைட்டு கம்பி தொப்பி சப்பின்னு ஏதோ சின்னத்தை வச்சிருந்தானுங்க இல்லையா?
ஏசப்பா.
இப்ப நாலா சீலா சிறுதிக்கிறான். இன்னொரு கட்சி என்ன கட்சி? நம்ம கட்சி பாட்டாளி மக்கள் கட்சின்னு ஒரு கட்சி இருக்கா இல்லையா? இப்ப குரங்கு எங்கன்னா தாவுதா பாத்துக்கிறீங்களா? இப்ப நீங்க போறீங்கல்ல கோயிலுக்கு கீழுக்கு, குரங்கெல்லாம் இப்ப முன்ன மாதிரி தாவறது இல்லை. 20 எம்எல்ஏ வச்சிருந்தான் திமுகவோட இருக்கும்போது. இப்ப 5 எம்எல்ஏவை சுருங்கிட்டான்.
அம்புட்டியும் கேட்கிறான். முடியாதுப்பா, உன் கூட குடும்பம் நடத்த நம்மளால முடியாது.
அப்புறம் வேற எந்த கட்சிக்குது? பிஜேபி. அது சொல்லவே வேணாம். இப்போ 4 எம்எல்ஏ தூக்குறதுக்கு 4 பேர் வேணும். அந்த 4 எம்எல்ஏல 2 எம்எல்ஏ எப்படி இடைத்தேர்தல் வரும்னு நினைக்கிறேன் இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ள.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
அந்த 4 எம்எல்ஏ நேராக பார்த்துக்கிறீங்களா? அந்த சரஸ்வதியை பாருங்களேன்.
ஒண்ணும் பண்ண மாட்டாங்களா?
ஏய், ஒன்றும் பண்ண மாட்டாங்கடா, கார்ல எடுத்துன்னு போவாங்க.
அதே மாதிரி அந்த நாகர்கோயிலில் காந்தின்னு ஒருத்தர் ஜெயிச்சுக்கிறார். ஆளே 3 அடி. நாலு எம்எல்ஏ ஒன்னா நின்னா அவன் தெரிய மாட்டான்.
ஆமா, சொன்னாக்கள் போதில் பாட்டு உன்னால நான் ரொம்ப சேதாரமா இருக்கேன்.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். This is what I want. Take okay. Crazy bugger. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.